Welcome to Soundarya Vlogs. Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து என்னென்ன கொழுக்கட்டை பண்ண போகிறோன்னா ஸ்வீட் கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது வந்து டக்குன்னு ஈஸியாக எப்படி சீக்கிரமாக பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ 3 விதமான கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு வந்து நான் இந்த பவுலில் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த பவுலில் வந்து இப்போ 3 கப் சேர்த்துக்க போகிறேன். 1 கப் எடுத்திருக்கேன், இதோட 3 கப் சேர்த்துக்க போகிறேன். நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து அரிசியை வறுக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது 3 கப் சேர்த்தாச்சு அரிசி மாவு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம மாவு எடுத்து வச்சிருந்தோம்ல அதை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அரிசி மாவை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவு 5 நிமிஷம் வறுப்பட்டால் போதும். ஒரு நம்ம கைப்படுறதுக்கு சூடு இருக்க மாதிரி இருந்தால் போதும். இப்போ தொட்டு பார்த்தா சூடாக இருக்க மாதிரி இருக்கும். இன்னும் சூடாகலை. இப்படி தொட்டு பார்த்தா சூடாக இருக்கணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா சூடாகிட்டு பாருங்கள். இப்படி தொட்டு பார்த்தா சூடாக இருக்கணும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்ம ஹீட் பண்ண அரிசி மாவை வந்து ஒரு தட்டுக்கு தனியாக மாற்றிக்கலாம்.
కింద పడింది.
இப்போது மாவை தனி பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வறுத்தோம்ல மாவு வறுத்தோம்ல அதே பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போது மாவு எடுத்தேன்ல அதே கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இப்போ வந்து 2 கப் தண்ணி மட்டும்தான் சேர்க்குறேன். இனிப்பு கொழுக்கட்டைக்கு நான் இதில் செய்யலை. இதில் வந்து பூரண கொழுக்கட்டைக்கும் கார கொழுக்கட்டைக்கு மட்டும்தான் இப்போ பண்ணுறேன். மாவும் அதே மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம் ஒரு கப்பு. இதில் வந்து 2 கப் இப்போ தண்ணி சேர்த்துருக்கேன். 2 கப் மாவு சேர்ப்போம் இதில். இப்போது அந்த 2 கப் தண்ணியோட சும்மா ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம மாவு வந்து எப்படி எடுத்துருக்கோம், தண்ணி எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனால் 2 கப் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். அது வந்து ரொம்ப கெட்டியாகவும் ஆகிடக்கூடாது கொழுக்கட்டைக்கு. அதனால் வந்து இந்த 1/4 கப்பை மட்டும் சும்மா கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். பாருங்கள், தண்ணி அளவு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல் கப்புக்கும் இத்தினோண்டு இருக்கட்டுக்கும். இதை திரும்ப சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே வந்து கொழுக்கட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அப்படியே இப்போ வந்து ஸ்டவ் இது பெருசாக வச்சு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், இல்லை சிம்மில் கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அரிசியை இப்போ வறுத்து வச்சுருந்தோம்ல, அந்த அரிசியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நான் 2 கப் சேர்க்குறேன்னு சொல்லியிருந்தேன், அதனால் 2 கப் மட்டும்தான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு கொஞ்சம் திரி திரியாக புட்டுக்கு செய்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பிசையும் போது சரியாக வந்துடும். சப்போஸ் வந்து உங்களுக்கு பிசையும் போது தண்ணி பத்தலை அப்படின்னா வந்து லைட்டாக சுடு தண்ணி கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போது நம்ம பிசையும் போது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மாவு வந்து சுடு தண்ணியில் இது பண்ணது அப்படியே நான் மூடி வச்சுட்டேன். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போது அடுத்து பூரணத்துக்கு ரெடி பண்ணிடலாம். பூரணம் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் வச்சிடலாம். இப்போ வந்து இதில் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா வந்து நான் 3 கொழுக்கட்டைக்குமே சேர்த்தே மிக்சியில் அரைச்சிட்டேன். நீங்கள் வந்து துருவதுனாலும் துருவிக்கலாம். நான் குழந்தைங்கள வச்சுட்டு துருவ முடியலை அப்படிங்கிறதுனால நான் மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். நான் வந்து ஒரு முழு தேங்காய் எடுத்திருக்கேன் 3 கொழுக்கட்டைக்குமே. இப்போ வந்து இதில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கார கொழுக்கட்டைக்கு மட்டும் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு ஸ்வீட் கொழுக்கட்டைக்கும் பூர்ண கொழுக்கட்டைக்கும் வந்து இதுலேயே சேர்த்து இப்போ இது பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா வந்து இப்போ நான் கொஞ்சோண்டு தான் வச்சுருக்கேன் கார கொழுக்கட்டைக்கு. இது வந்து பூர்ண கொழுக்கட்டைக்கும் ஸ்வீட் கொழுக்கட்டைக்கும் இப்போ நான் சேர்த்தே பண்ணிடுறேன். இப்போது இது வந்து நல்லா வறுபடட்டும். தேங்காய் வந்து நல்லா வாசனை வரும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப கருத்துடக்கூடாது தேங்காய். பார்த்திங்கன்னா ஒரே மாவில் வந்து நம்ம மாவு வறுத்தோம்ல, அதில் வந்து ஒரே இதில் வந்து 3 கொழுக்கட்டை வந்து ஈஸியாக பண்ணிடலாம் நம்ம. அதுவும் பூர்ண கொழுக்கட்டையும் ஸ்வீட் கொழுக்கட்டையும் ஒரே இதுலேயே நம்ம முடிச்சிடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும் 10 நிமிஷத்தில். தேங்காய் வந்து இந்த மாதிரி வறுத்து சேர்க்கறதுனால என்ன ஆகும்னா வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். பச்சையாக சேர்க்கறத விட நம்ம இந்த மாதிரி வறுத்து சேர்க்கும் போது வாசனை சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தேங்காவை வறுத்து எடுத்துக்கிறோம்.
வந்து இது நல்லா வாசனை வரும். வறுக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது வந்து கலர் மாறும்போது நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். வாசனை வந்துடும். வாசனை வரும்போது கலர் மாற ஆரம்பிக்கும். கலர் மாற ஆரம்பிக்கும் போது வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நல்ல வாசனை வந்துடுது. வந்ததுக்கப்புறம் கலர் மாறவும் ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லா இனிப்பாக சேர்ப்பேன், அதனால நான் வெல்லம் நிறையா சேர்த்துக்கிறேன். பிள்ளையாருக்கு வந்து இனிப்புன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நான் நல்லா இனிப்பாக வேணுங்கிறதுனால வெல்லம் நல்லா நிறையா சேர்த்துக்கிறேன். இப்போது வெல்லம் சேர்த்தாச்சு. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ கிண்டி விடலாம். இப்போது ஃபஸ்ட்டு வெல்லம் சேர்த்து கிண்டும் போது கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியாக ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பதத்துக்கு வந்துடும். கொஞ்சம் லைட்டாக கட்டி இருந்தால் இந்த மாதிரி கரண்டி வச்சு நசுக்கி விட்டிங்கன்னா வந்து வெள்ளை கட்டி வந்து இதாகிடும். ஹீட்லேயே நம்ம நசுக்கி விடும்போது அது நசுங்கிடும் நல்லா. பாருங்கள், நசுங்குது பாருங்கள் வெள்ளை கட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவு பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு. லைட்டாக இந்த மாதிரி சொத சொதான்னு இருக்க மாதிரி இருக்கும். இப்படியே இருக்கட்டும். ஏன்னா வந்து நம்ம மாவு பிசைஞ்சு இட்லி சட்டியில் வந்து பூர்ணம் கொழுக்கட்டை பூர்ணத்தை வச்சு கொழுக்கட்டை வைக்கும்போது சரியாக இருக்கும். அதனால் இந்த பதத்துலேயே இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி விழுவுற பதம் இருக்கணும். இப்போது இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வந்து இதில் அரைவாசி பூர்ணத்தை மட்டும் ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். ஏன்னா வந்து பூர்ண கொழுக்கட்டைக்காக ஸ்வீட் கொழுக்கட்டையும் நம்ம இதிலேயே தான் பண்ண போகிறோன்னு சொன்னேன். அதனால் வந்து அரைவாசி இதை மட்டும் இதை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நான் அரைதே எடுத்து வச்சுருக்கேன். அரைது இங்கே பாத்திரத்தில் இருக்குது. இப்போது இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் தண்ணி சேர்க்குறேன் பூர்ண ஸ்வீட் கொழுக்கட்டைக்காக. அப்போவே மாவு பிசையும் போது சொன்னேன், ஒரு கப்போடு இன்னொரு ஒரு சும்மா ஒரு 1/4 கப்பு போல் சேர்த்துக்கோங்கன்னு. அதே மாதிரி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி கிண்டி விடுங்க. இப்போது பூர்ண கொழுக்கட்டைக்கு அந்த பூர்ணத்துக்கு வந்து அந்த ஸ்வீட் போதும். ஸ்வீட் கொழுக்கட்டைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இனிப்பு வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சோண்டு கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அதில் கரைஞ்சிடும். அதனால் இப்போ கொஞ்சோண்டு மட்டும் வெல்லம் சேர்த்துக்கிறேன் இதில். இப்போது ஸ்டவ் பெருசாக வச்சு ஒரு கொதி வரட்டும். அந்த வெள்ளம்லாம் கரையட்டும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக சேர்த்த வெல்லம் கரையிறதுக்காக ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதி வந்துடுச்சு. நம்ம போட்ட வெள்ளம்லாம் கரைஞ்சிருக்கும். இப்போ ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு, நான் சொன்னேன்ல லாஸ்ட்டாக ஒரு அரிசி மாவு வந்து 1 கப் மட்டும் தனியாக வச்சிருந்தேன் ஸ்வீட் கொழுக்கட்டைக்குன்னு, அதை சேர்த்துக்கலாம் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போது அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுங்க.
கிண்டி விட்டு கெட்டியானதுக்கப்புறம் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி கிண்டி விடுங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஒரு 5 நிமிஷம் மூடி இருக்கட்டும். இப்போது கார கொழுக்கட்டைக்கும் பூர்ண கொழுக்கட்டைக்கும் நம்ம மாவு பிசைஞ்சு 5 நிமிஷம் மூடி வச்சிருந்தோம். அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்குது. சூடாக இருக்கனால இந்த மாதிரி கிண்டி விடுங்க, சூடு போகிறதுக்காக. ஏன்னா சுட சுட இருக்கும்போது நம்மளால் கை வைக்க முடியாது. இப்போ கை வச்சு இதை பிசைஞ்சு விடணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசையணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். ஏன்னா வந்து அந்த பாத்திரம் ஹீட்டாகவே இருக்கவும் மாவும் சூடாகவே இருக்க மாதிரியே இருக்குது. அதனால் வேறு பாத்திரத்துக்கு மாற்றினோன்னா நம்மளுக்கு வந்து ஹீட் தெரியாது பிசையும் போது. ஆனால் லைட்டாக ஹீட்டாக தான் இருக்கும். லைட் ஹீட்டாக இருக்கும் போதே பிசைஞ்சிடணும் மாவை. பாருங்கள், நல்லா டைட்டாக இருக்குது மாவு. நான் சொன்ன மாதிரி இதில் வந்து சுடு தண்ணி ஊற்றி லைட்டாக பிசைஞ்சிக்கலாம். அப்படி வந்து உங்களால் சுடு தண்ணி வைக்க முடியல, விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி அவசர அவசரமாக நம்ம பண்ணிகிட்ருப்போம், சுடு தண்ணி வைக்க முடியல அப்படின்னா வந்து லைட்டாக பச்சை தண்ணியை வந்து தெளித்து மட்டும் விடுங்க. ரொம்ப தெளித்து ஊற்றிட வேண்டாம் தண்ணியை. ஏன்னா நம்ம மாவையும் நல்லா வறுத்து எடுத்திருக்கோம். சுடு தண்ணியில் தான் இது பண்ணியிருக்கோம், பிசைஞ்சிருக்கோம். அதனால சுடு தண்ணி தான் ஊற்றணும்னு இல்லை. சுடு தண்ணி ஊற்றினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்ற வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி இது வேக வேகமாக செஞ்சு சாமி கும்பிட்றதுக்கு பண்ணிகிட்ருப்போம். அந்நேரத்துக்கு வந்து இன்னும் சுடு தண்ணியெலாம் வைக்க முடியாது. அதனால் பச்சை தண்ணியை வச்சு லைட்டாக தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணால் வந்து நம்ம வந்து இப்போ இதில் பாதி மாவை எடுத்து வச்சுக்கலாம். கார கொழுக்கட்டைக்கு இதில் வந்து தாளித்து கொட்டணும். அதுக்காக பாதி மாவை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பாதி மாவில் மட்டும் பூர்ண கொழுக்கட்டைக்கு நம்ம பண்ணிடலாம். இப்போ பூர்ண கொழுக்கட்டைக்கு நம்ம அதில் மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். பார்த்திங்கன்னா இப்படி அமுக்குனா சப்பாத்தி மாவு நம்ம உள்ளே போகலாம், அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பூர்ண கொழுக்கட்டை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இலையை எடுத்துக்கோங்க. இலை இல்லைன்னா வந்து நம்ம எண்ணெய், உங்கள்கிட்ட இலை இல்லைன்னா வந்து எண்ணெய் இருக்குல்ல, அந்த இதை எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த இலையில வந்து லைட்டாக நெய் தடவிக்கோங்க. லைட்டாக நெய் தடவிட்டு இதை வந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்படி ஒரு உருண்டை எடுத்துட்டு இது வந்து இப்படி தட்டி எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு பூர்ணத்தை வந்து கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். பூர்ணத்தை கொஞ்சோண்டு எடுத்து இப்படி நடுவில் வச்சுக்கலாம். பூர்ணம் ஆறிடும், நம்ம கையாலே கூட எடுத்துக்கலாம். இப்படி இலையை வச்சு இப்படி மடிச்சிடணும். மடிச்சிட்டிங்கன்னா பாருங்கள், நம்மளோட கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இலையோடு வச்சு சாப்பிட்டோன்னா வந்து இலையில ஆல்ரெடி நம்ம சாதம் சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு இப்படியே மடித்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வைக்கும் போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது நான் இப்படியே வச்சுக்கிறேன் எல்லாத்தையும். இப்போ வந்து ஒரு கொழுக்கட்டை நம்ம கையால் பண்ணோம். அடுத்து இப்போ அச்சில் செஞ்சுக்கலாம். அச்சில் வந்து இப்படி மாவை விட்டுக்கலாம். பாதி மாவை விட்டுக்கலாம் ஒரு ரவுண்டில் விட்டுட்டு இப்படி சைட்லலாம் அமுக்கி விடணும். பாருங்கள், இப்போ வந்து சைட்லெல்லாம் மாவை ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் பூர்ணம் வச்சுக்கலாம். இப்போ நடுவில் பூர்ணம் விட்டுக்கலாம். இப்போ பூர்ணம் வச்சாச்சு. இப்போ வந்து மேலே மாவு லைட்டாக கொஞ்சோண்டு எடுத்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்படி ஃபில் பண்ணால் சரியாயிடும். இந்த மாதிரி அடியில் ஃபில் பண்ணிவிட்டு இந்த இதை இப்படி ஓப்பன் பண்ணால் வந்துடும் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி அச்சு கொழுக்கட்டையும் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அச்சு கொழுக்கட்டை இருந்தாலும் வந்து இந்த மாதிரி இலை வச்சு அதில் இது மேலே இப்படி வச்சோன்னா வந்து நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்கும். அச்சு கொழுக்கட்டை, இப்போ நான் கார கொழுக்கட்டை, ஸ்வீட் கொழுக்கட்டை எல்லாமே இந்த மாதிரி இலை போட்டு வச்சுக்கோங்க. பூர்ண கொழுக்கட்டை இருக்குல்ல, அது வந்து இலையில வைக்கலாம்னு சொன்னேன்ல, அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் கீழே ஒன்று வச்சுருக்கேன், அதுக்கு மேலேயும் ஒன்று வச்சுருக்கேன், அதுக்கு மேலேயும் ஒன்று வச்சுருக்கேன். இது இலையில வைக்கிறதுனால நம்ம மேலே மேலே வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. இப்போது அடுத்து ஸ்வீட் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து பூர்ணம் ரெடியாக இருக்குது. நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, லைட்டாக தான் சூடாக இருக்குது, கை தொடுற அளவுக்கு இருக்குது. இதை வந்து இப்படி நம்ம பிடி கொழுக்கட்டையாகவும் பண்ணிக்கலாம் பாருங்கள். இப்படி கையில் பிடியாகவும் பண்ணிக்கலாம். ஸ்வீட் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் இலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி பிடியாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அச்சில் கூட ஸ்வீட் கொழுக்கட்டையும் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்படி மாவை எடுத்துகிட்டு லைட்டாக கைப்படுற அளவு சூடு இருக்குது, அதனால தான் நான் கொஞ்சம் இது பண்ணுறேன். இப்படி வச்சுட்டு இப்படி நசுக்கணுன்னா இந்த சைடில் வர்றதெல்லாம் எடுத்துடுங்க. எடுத்துட்டு இப்போ திரும்ப இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், ஸ்வீட் கொழுக்கட்டையும் சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். அச்சுலையும் பாருங்கள். இப்போது இந்த அச்சுலையும் நம்ம ஒரு ஸ்வீட் கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம வச்சுட்டு மூடணும். இது வந்து இப்படி மூடிட்டு இதில் வச்சாதான் நல்லா ஃபில் ஆகும்.
இப்போது இந்த அச்சை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இதுவும் சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், பாருங்கள், இந்த அச்சுலையும் சூப்பராக வந்திருக்கு கொழுக்கட்டை. இது மாதிரி ஸ்வீட் கொழுக்கட்டை எல்லாத்தையும் இப்போ பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கார கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். மீதி மாவு எடுத்து வச்சோம்ல, அதில் செஞ்சுக்கலாம். இப்போது கார கொழுக்கட்டை பண்ண ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். இப்போது தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தாளிப்பை வந்து இந்த கார கொழுக்கட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து நம்ம தேங்காய் பூ எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா பிசைஞ்சு விடுங்க. எண்ணெய் லைட்டாக ஹீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் மாவை ஃபஸ்ட்டு இப்படி எடுத்து பிசைஞ்சு விடுறோங்க. இப்போது எண்ணெய் ஹீட் தெரியல, அதனால் வந்து நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து கார கொழுக்கட்டையில் வந்து தேங்காயை வந்து வறுக்காமல் இந்த மாதிரி சேர்த்தா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து குட்டி குட்டி உருண்டையாகவும் செஞ்சுக்கலாம் கார கொழுக்கட்டைக்கு. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் அச்சில் கூட செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி கூட செஞ்சு வச்சுக்கலாம்.
அம்மா நான்
கார கொழுக்கட்டையும் இந்த மாதிரி இலையில வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து கார கொழுக்கட்டை உள்ளே வச்சுக்கலாம். இப்போது அடுத்து வந்து அதுலேயே வந்து இனிப்பு கொழுக்கட்டை வச்சிடலாம். இப்போது அதுக்கு மேலே வந்து பூர்ண கொழுக்கட்டை வச்சுக்கலாம். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தை மூடி ஒரு 10 நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். அரிசி மாவு வந்து சீக்கிரம் வெந்துடும். பூர்ணம்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம் பூர்ணம். அதனால் வந்து 10 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இறக்குனா நம்மளோட சூப்பரான கொழுக்கட்டை 3 கொழுக்கட்டையும் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்ம பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
பாருங்கள், அவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. ஒரு 15 நிமிஷத்துலேயே 3 கொழுக்கட்டையும் ரெடி பண்ணியாச்சு. பூர்ண கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, ஸ்வீட் கொழுக்கட்டை, இன்னொன்று வந்து கார கொழுக்கட்டை. பாருங்கள், எல்லாமே சூப்பராக ரெடியாக இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் கையில் பண்ணுது, இதெல்லாம் அச்சில் பண்ணுது. இப்போ நான் ஒன்று இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். இப்போ இதை நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.